முத்துவோட நிலைமைக்கு விஜயா தான் காரணம். அண்ணாமலை சொன்ன வார்த்தை, முத்து எடுத்த முடிவு, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் அருணன் சீதாவோட திருமணம் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஆனால் மீனாவை இனி வீட்டுக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாரு. அதே போல் முத்துவோட இந்த நிலைமைக்கு விஜயா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவை திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் சீதா அருண் கிட்ட சொல்லாமலேயே மண்டபத்தை விட்டு வெளியே போனதுனால அருண் பயங்கரமாக கோவப்பட்டு இனி இந்த கல்யாணம் நடக்குமானே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ரவி, இந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதை பேசுகிற நேரமா இது அப்படிங்கிற மாதிரி அருண் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா சீதா வராததுனால ஒரு கட்டத்துல அருண் மண்டபத்தை விட்டு கிளம்ப அண்ணாமலை, சீதாவை கல்யாணம் பண்ணிட்டீங்க, இப்போ கழட்டி விட்டுட்டு போறது நியாயமே இல்லை, எல்லாத்துலயும் அவசரமாக தான் முடிவெடுப்பீங்களா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசாம உங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்ணியிருக்கீங்க, அப்புறமா குடும்பத்தை எல்லாத்தையும் அனுசரிச்சு போகாம இப்பயும் உங்களோட முடிவுல தான் சுயநலமா இருக்கீங்க, இந்த மாதிரி அண்ணாமலை கேட்டதும் அருணும் அவங்களுடைய அம்மாவும் அமைதியா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சீதா அண்டு மீனா மண்டபத்துக்கு வராங்க. முத்து முழு போதையில இருக்க அவரை செல்வம் கைத்தாங்களா கூட்டிக்கிட்டு வராரு. அதை பார்த்ததும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ முத்து தடுமாறி வர்றதை பார்த்ததும் போலீஸ்காரங்க என்ன குடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னதும் அருண் அண்ட் சீதா மேடையில உட்கார்றாங்க. ஐயர் மந்திரம் சொல்ல சீதாவுக்கு அருண் தாலியும் கட்டிடுறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்போ முத்துவை ஆசீர்வாதம் செய்யறதுக்காக மீனா கூப்பிடுறாங்க. அதுக்கு என்னால உன் தங்கச்சி அழக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இங்க வந்தேன், இனிமே எனக்கும் உன் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் உன் வீட்டுக்கு வரவும் மாட்டேன், நீயும் என் வீட்டுக்கு வராத அப்படிங்கிற மாதிரி சத்தமா சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. இதனால மீனா பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துல அண்ணாமலை வீட்டுல எல்லாருமே உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் முத்துவை இனி வீட்டுக்குள்ள விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜயாவும் கோபமா முத்துவை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, முத்துவோட நிலைமைக்கு காரணம் நீ தான், உன்னாலதான் அவன் இப்படி ஆயிட்டான், அம்மா கிட்ட பாசமா வளர்ந்திருந்தா ஒரு குழந்தைக்கு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறது தெரியும், ஆனா நீ அவனை அப்பவே அப்படி விட்டதுனால தான் அவன் இப்படி மாறிட்டான், அவனால ஏமாற்றத்தை ஏத்துக்க முடியல, அவன் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுனான், ஆனா கடைசியில அவனுக்கு பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்குது, அதனால தான் அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது முத்து வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையுமே என்னை திட்டுங்க திட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் எல்லாருமே முத்துவை திட்டாம அமைதியாக இருக்கிறாங்க. அதுக்கு முத்து, என் பொண்டாட்டியும் என்ன ஏமாத்திட்டா, நீங்களும் யாரும் என்ன திட்ட மாட்டேங்கிறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ எனவே சீதாவோட விஷயத்துல மீனா தனிப்பட்டு எடுத்த முடிவு சரியா அண்ட் முத்துவோட இந்த புலம்பல் நியாயமானதுனா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.